தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வருகின்ற 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை அணுகும் முறைகள், செய்ய வேண்டிய பணிகள், எந்தெந்த காலகட்டத்தில் எவற்றையெல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்பன போன்ற பல்வேறு விஷயங்கள் இன்று காலை 9 மணி துவங்கி இதுவரைக்கும் நடைபெற்றிருக்கின்றது. எல்லோரும் மனம் திறந்து பேசினார்கள். அகில இந்திய அமைப்பு பொதுச்ச மரியாதைக்குரிய சந்தோஷ்ஜி அவர்களும் தமிழகத்திற்கான பொறுப்பாளர்களும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடைய தலைமையில் இன்னைக்கு இதெல்லாம் சந்தித்து பேசியிருக்கிறோம்.
என்ன கூட்டணி குறித்து ஏதாவது பேசணுமா சார்? ஏன்னா கொஞ்சம் கூட்டணியிலேருந்து வெளியில் போயிருக்காங்க.
இல்லை, இதில் இங்கே வந்து அதை பற்றி எதுவுமே பேசலை. அது
நம்ம வரப்போகிற காலத்தில் எப்படி தேர்தலை சந்திக்கணும், என்ன மாதிரியான வியூகம் அமைக்கணும், கூட்டணி என்ன மாதிரியான சுற்றுப்பயணம் செய்யணும்.
தமிழகம் முழுவதும் எப்படி நாம் வந்து நம்முடைய பணி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி.